சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அருணாசலக்கவிராயரின் இராமநாடகத்தில் இருந்து வரும் ராமனுக்கான மங்களம் என்று பாடல் காணுங்கள். ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெயமங்களம், நல்ல திவ்யமுக சந்திரனுக்கு சுபமங்களம். ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெயமங்களம், நல்ல திவ்யமுக சந்திரனுக்கு சுபமங்களம். ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெயமங்களம், நல்ல திவ்யமுக சந்திரனுக்கு சுபமங்களம். மாராபிராமனுக்கு மன்னு பரந்தாமனுக்கு, மாராபிராமனுக்கு மன்னு பரந்தாமனுக்கு, ஈராறு நாமனுக்கு இரவிகுல சே சோமனுக்கு, ஈராறு நாமனுக்கு இரவிகுல சோமனுக்கு, ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெயமங்களம், நல்ல திவ்யமுக சந்திரனுக்கு சுபமங்களம். தசரத பாலனுக்கு சக்கரவர்த்தி ராமனுக்கு தசாவதாரனுக்கு சங்கு சக்கரபூஷனுக்கு ஜெயமங்களம், நித்ய சுபமங்களம். ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெயமங்களம். கோசலை குமாரனுக்கு வீரனுக்கு மங்களம். புண்டரீகதாசனுக்கு பூ பூச்சக்கராளனுக்கு தண்டுலன் தண்டுல வந்தோளனுக்கு ஜானகி மணாளனுக்கு ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெயமங்களம். கொண்டல் மணிவண்ணனுக்கு கண்ணனுக்கு மங்களம். கோசலை குமாரனுக்கு வீரனுக்கு மங்களம். புண்டரீகதாளனுக்கு பூச்சக்கரவாளனுக்கு தண்டுல வந்தோளனுக்கு ஜானகி மணாளனுக்கு ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெயமங்களம். பகிரண்டநாதனுக்கு வேதனுக்கு மங்களம். பரதநாமம் அன்பனுக்கு முன்பனுக்கு மங்களம். சகல உல்லாசனுக்கு தருமந்திரஹாசனுக்கு அகில விலாசனுக்கு அயோத்தியவாசனுக்கு ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜபமங்களம். மங்களம் சுபமங்களம்.